தமிழகத்தில் நேற்றைய முன்தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் பேசிய அவர், சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழ்நிலையிலும் கைகோர்க்க மாட்டோம். இதை வெளிப்படையாக அறிவிக்கின்றோம். துவக்க காலத்தில் கைகோர்ப்போம் என்றார்கள், கைகோர்த்தார்கள். பிறகு நமக்கு எதிராகவே தலித்தல்லாதோர் இயக்கத்தை ஆரம்பித்து என்னை கொலை செய்யும் அளவிற்கு வன்மத்தை பரப்பினார்கள். இதுவா அரசியல்? ஒருபோதும் அவர்களுடன் கைகோர்க்க மாட்டோம். சராசரி அரசியல்வாதியை போல திருமாவளவனை கணக்கு போடாதீர்கள். அது எந்த காலத்திலும் நடக்காது. மேலும் பாமகவை எதிர்ப்பதால் வன்னிய சமுதாயத்தை எதிர்ப்பதாக பொருள் இல்லை. எந்த காலத்திலும் வன்னிய சமூகத்திற்கு எதிரானவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல. திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளும் வலுவாக இருந்தால்தான் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வேர் ஊன்ற முடியாது. ஜெயலலிதா இல்லாத காரணத்தை கொண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்து அதிமுகவின் வாக்குகளை பெற்று பாஜக வலிமையானதாக காட்டிக்கொள்ள முயல்கிறது. ஜெயலலிதா இல்லாமலேயே 66 எம்எல்ஏக்களை வென்றது அதிமுக. பிறகு ஏன் பாஜகவை தோளில் சுமக்க வேண்டும்? பாஜகவால் ஒரு தொகுதியில் 1000 ஓட்டு நிச்சயமாக வரும் என்பதை உறுதியாக உங்களால் சொல்ல முடியுமா? ஆனால் பாஜக நிற்கும் தொகுதிகளில் வாங்கும் அத்தனை வாக்குகளும் இரட்டை இலைக்கு சொந்தமானது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் நச்சு அரசியல் பரவும், மதவெறி அரசியல் தலை தூக்கும். இதனை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை கூறவில்லை, ஆனால் அதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறேன். பாஜகவுடன் கூட்டணி வைப்பதால் அதிமுக தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறது என்பதை உரிமையோடு சுட்டிக்காட்டுகிறேன். பாஜக அரசின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அதிகாரி ஒருவர் என்னுடன் தொடர்பு கொண்டு பேசினார். பாஜகவிற்கு என்னை வலுக்கட்டாயமாக அழைத்தார். அதெல்லாம் வேண்டாம் என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு திரும்பிவிட்டேன். மதசார்பற்ற கூட்டணியில் இடம்பெறுகிறோம் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெல்ல வேண்டும். முதலமைச்சர் MK.STALIN முதலமைச்சராக வேண்டும் என்பதை விட சனாதன சக்திகள் எந்த சூழ்நிலையிலும் வலிமை பெற்றுவிடக் கூடாது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.